வணக்கம். தமிழக ஆளுநருக்கு கருப்பு கொடி காட்ட முயன்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் 50 பேரை போலீசார் கைது செய்தனர். இனி விரிவான செய்திகள். தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi Mayiladuthurai மாவட்டம் கம்பர்மேடு பகுதி மற்றும் தஞ்சாவூரில் கோவில் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே உள்ள குறுக்கு ரோடு வழியாக சென்றார். இந்நிலையில் தொடர்ந்து மக்கள் விரோத செயல்களில் ஈடுபட்டும் பாஜக அரசின் பிரதிநிதியாக செயல்படும் தமிழக ஆளுநருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் RN ரவிக்கு கருப்பு கொடி காட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கிழக்கு மாவட்ட செயலாளர் கதிர்வளவன் தலைமையிலான 20க்கும் மேற்பட்டோர் முயற்சித்தனர். அப்பொழுது அங்கே பாதுகாப்பிற்கு நின்ற போலீசார் கருப்பு கொடி காட்ட முயற்சித்த விசிகவினர் போலீசார் கைது செய்தனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பான சூழல் காணப்பட்டது. TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
இன்று தமிழக ஆளுநரும் RSS பிரதிநிதியுமான RN Ravi அவர்கள் திருச்சியிலிருந்து மயிலாடுதுறைக்கு வருகை தருவதாக தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் விடுதலை சிறுத்தைகள் அரியலூர் கிழக்கு மாவட்டம் சார்பாக விடுதலை சிறுத்தைகள் ஒருங்கிணைந்து அவருக்கு எதிர்ப்பு தெரிவித்தோம். கருப்பு கொடி காட்டி காவல்துறையினர் எங்களை கைது செய்துள்ளார்கள். RSS Ravi அவர்கள் தொடர்ந்து தமிழக மக்களுக்கு எதிராக செயல்பட்டு வந்து கொண்டிருக்கிறார். ஏழை எளிய மக்கள், கிராமப்புற மக்கள் மருத்துவராகும் கனவை முற்றிலுமாக நிராகரிக்கும் வகையிலும் அந்த எண்ணமே வராத வகையிலும் நீட் தேர்வு என்னும் ஒரு தேர்வை கொண்டு வந்துள்ளார்கள். அந்த நீட் தேர்வால் கிராம மக்களும் ஏழை எளிய மக்கள் மருத்துவராகும் கனவு வீணாகி போயுள்ளது. அந்த நீட் தேர்வை ரத்து செய்ய தமிழக அரசு மசோதா இயற்றியும் அந்த மசோதாவை கையெழுத்திடாமல் நிராகரித்து வந்துள்ளார். இது இந்திய அளவில் மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கியுள்ளது. பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து ஆங்காங்கே அந்தந்த மாநிலத்திலும் தனது பிரதிநிதியாக கவர்னர்களை நியமித்து மக்களிடத்திலே பிளவுபடுத்தும் வேலையை செய்து கொண்டு இருக்கின்றார்கள். இந்த நிலை நீடித்தால் இந்தியா ஒரு மதவாத பிரிவினைவாத நாடாக மாறும் என்ற அச்சுறுத்தல் ஏற்படுகிறது. ஆகவே விடுதலை சிறுத்தைகள் தொடர்ந்து அவரை எதிர்த்து வருகிறோம். அதோடு மட்டுமல்லாமல் ஐயன் திருவள்ளுவன் அவர்களை காவி உடை அவருக்கு அணிவித்து அவரை வணங்கும்போது வணங்கி கொண்டு எக்ஸ் பக்கத்திலே அவர் பதிவிட்டுள்ளார். இது மக்களிடத்திலே பெரும் அதிர்வை ஏற்பட்டுள்ளது. அவர் காவி சாயம் பூசுவது அவர் வேண்டுமானால் பூசிக்கொள்ளட்டும், தமிழக மக்களிடத்திலே பூசி பிளவை ஏற்படுத்துவது நியாயமில்லை. கவர்னர் என்ற பொறுப்பு மிகப்பெரிய அதிகார பொறுப்பு. அந்த பொறுப்பை தவறாக பயன்படுத்தி வருகிறார். இவர் பதவி விலக வேண்டும் என்பது விடுதலை சிறுத்தைகளின் கோரிக்கையாக நாங்கள் முன்வைக்கின்றோம். தொடர்ந்து இவர் தமிழக மக்களுக்கும் மருத்துவராகும் மாணவர்களுக்கும் எதிராக செயல்படுவதால் இவர் தமிழக ஆளுநரை இந்திய அரசு திரும்ப பெற வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கின்றோம். இவரை நாங்கள் தமிழகத்தில் எந்த மூலை முடுக்குக்கு சென்றாலும் இவரை நாங்கள் விடமாட்டோம். இவரை சுதந்திரமாக நடமாட விடமாட்டோம். எங்களது சுதந்திரத்தை பறிக்கும் RSS ரவியை நாங்கள் சுதந்திரமாக செயல்பட விடமாட்டோம் என்று இந்த நேரத்திலே கூறிக்கொள்வதில் கடமையாக நினைக்கின்றோம். அரியலூர் மாவட்ட செயலாளர் கிழக்கு இரா கதிர்வளவன்.
திரும்பி போ, திரும்பி போ, திரும்பி போ.
சைடுல நின்னு கொஞ்சம்.
தமிழக RSS ரவியே, திரும்பி போ, திரும்பி போ, திரும்பி போ, திரும்பி போ, திரும்பி போ, திரும்பி. தமிழக மக்களின் மசோதாவை, தமிழக மக்களின் மசோதாவை கையெழுத்திடாத ஆளுநரே, கையெழுத்திடாத ஆளுநரே, RSS ரவியே, RSS ரவியே, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. தமிழக மக்களை விரோத தொடர்ந்து செயல்படும், தொடர்ந்து செயல்படும்.